கவி விருந்தினர் கவி அண்ணல் நபியின் புண்ணிய பாதை. கவிஞர் சோழபுரம் தாகா அவர்கள் எழுதிய கவிதை நூலின் எட்டாவது அத்தியாயம். பேரொளி. இறை அற்புத எண்ண அலைகள் அண்ணலின் இதயக் கடலில் அதிகமாய் ஆர்ப்பரித்தன. தன்னை பற்றிய வாத மோதல்களை உள்ளம் உச்சரித்து கொண்டன. தனிமை தாகத்திற்கு இனிமை நீராய் ஹிரா மலைக்குகையே ஏற்றதாயிருந்தது. மலைக்குகை தவமணத்தை உணர்ந்தபோது அகவை நாற்பது அண்ணலை அடைந்தது. தனிமை தவம் நாட்கணக்கில் நகர்ந்தது. தவம் இயற்றும் இடத்தை அண்ணல் தழுவும் போதெல்லாம், ஓ இறை தூதரே, உம்மீது சாந்தி உண்டாவதாக. ஒளி வந்த திசையில் ஒருவரும் இல்லாதிருக்க அண்ணலுக்கு அச்ச வியர்வை அதிகரித்தது. புனிதமிகு ரமலான் மாதத்தின் பிந்திய ஓர் இரவு ஹிரா மலை மடியில் தனிமை தியானம். மனித ஆடை அணிந்த வானவர் அண்ணலை கட்டிப்பிடித்து ஓதுவீராக என்றுரைக்க, ஓதத் தெரியாதே அச்சம் நனைந்து அண்ணல் பதிலுரைக்க, மீண்டும் மீண்டும் வானவர் அணைத்து கொள்ள அச்சம் உச்சத்தை தொட, நான் ஓதியவன் அல்ல அண்ணல் வாய்மொழிய, ஓதுவீராக படைத்த உமது இறைவன் திருப்பெயரை, அவனே மனிதனை இரத்தக்கட்டியிலிருந்து படைத்தான். நீர் ஓதுவீராக உமது இறைவன் மாபெரும் கொடையாளி. அவன்தான் எழுதுகோலை கொண்டு கற்றுக் கொடுத்தான். மனிதன் அறியாதவற்றையெல்லாம் கற்றுக் கொடுத்தான். அல் குர்ஆன் தொண்ணூற்றி ஆறு ஒன் டு சிக்ஸ். வானவர் கூற அண்ணலும் திரும்பக் கூற இறை வாசகங்கள் உள்ளத்தில் கல்வெட்டாய் உட்கார்ந்து கொண்டன. அண்ணல் வீடு நோக்கி விரைந்தபோது, ஓ முஹம்மதே, நீர் இறைத்தூதர், நான் வானவர் ஜிப்ரீல். ஒளிவந்த திசையில் அண்ணலின் விழிகள் விரிய பார்வையின் எல்லை வரை படர்ந்திருந்தது வானவர் உருவம். வானவர் மறைய அண்ணலின் இதயம் அதிர்ச்சி நடுக்கத்தால் அச்சத்தை அசை போட்டது. இல்லம் வந்த இறைத்தூதர் என்னை போர்த்துங்கள், என்னை போர்த்துங்கள் என்றுரைத்த போது அதிசய பூக்கள் கதிஜாவின் விழிகளில் மலர போர்வையை போர்த்தினார். நடுக்க குளிரிலிருந்து மீண்ட அண்ணல் நடந்தவற்றை நவின்றனர். அண்ணல் அடைந்த மாற்றத்தை வேதக் கடலில் மூழ்கிய வரக்காவிடம் கதீஜா உரைக்க, உம் கணவர்தான் இறுதி இறைத்தூதர். முந்தைய வேதங்கள் விரித்த வெளிச்ச அடையாளங்கள் அண்ணலிடம் மின்னிக் கொண்டிருப்பதை விவரித்து காட்டினார். வரக்கா கூறியதை கதீஜா அண்ணலிடம் அறிவித்தபோது இருவர் மனங்களிலும் இடம் பிடித்து கொண்ட கவலை நோய்கள் காணாமற் போயின.